ஹாய் ஹலோ வணக்கம். கேப்டன் vijayakanth sir அவரை பற்றி பேசணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாள் பத்தாது, ஒரு வாரமும் பத்தாது, ஒரு மாதமும் பத்தாது, ஒரு வருஷமும் பத்தாது. அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவரை பற்றி நிறையா விஷயங்களை வந்து வலைதளங்களில் வந்து நிறையா பேசுகிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா vijayakanth sir அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அவர் வந்து பயங்கரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம பேசுறதை கேட்குறோம். ஒரு காலத்தில் இதே வலைதளங்களில் வந்து vijayakanth சாரை அந்தளவுக்கு ட்ரோல் பண்ணி ரொம்ப கலாச்சி அவரை வந்து ஒரு அதாவது மக்களே வெறுக்கக்கூடிய அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திட்டாங்க இந்த வலைதளவாசிகளும் இந்த யூடியூபர்ஸும் இந்த பத்திரிகையாளரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து கேப்டனை வந்து நம்ம நினச்சி பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு மேலே அவர் இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத விட அவர் வந்து இன்றும் மக்கள் மனசில் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான சாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுடைய ரீ ரிலீஸ். அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த அளவுக்கு உண்மையிலேயே வைரலாக போயிட்டு இருக்கு, எத்தனை தேட்டர்களில் மக்கள் ஆர்வமாக போய் அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா vijayakanth சார்னுடைய எந்த படத்தை நீங்கள் எடுத்து போட்டாலும் கண்டிப்பாக அது வந்து வேற லெவலில் அது ஓடும் அப்படிங்கிறது நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கேப்டன் அவர்கள் மேலே மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான விஷயம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம சமீபத்தில் பார்த்தோம், இப்போ அவர் பர்த்டே அன்னைக்கு அதுக்கு முன்னாடி இருந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கேப்டன் சாரனுடைய ஆலயத்தை, அதாவது அவருடைய இறந்த ஆலயத்தில் மொட்டை அடிக்கிறாங்க, வேண்டுதல் வைக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட கேப்டனை ஒரு சாமியாகவே பாவிச்ச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு சாமியாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். எனக்கு அதுதான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எத்தனையோ சமாதிகள் இருக்கு. இப்போ எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதின்னு சொல்லிட்டு மெரினாவில் ஊருப்பட்ட சமாதி இருக்கு. அதெல்லாம் வெறும் காட்சி பொருளாகத்தான் இருக்கிறது. ஆனால் கேப்டனுடைய சமாதி மட்டும்தான் அது ஒரு கோவிலாக நம்மளுக்கு வந்து காட்டப்படுகிறது. கோவிலாக காட்டல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க நம்ம கேப்டன் அவர்களுக்கு. அது வந்து சமாதியில் வந்து கேப்டன் நான் வந்து இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி இருக்கணும், உங்களை மாதிரி இருக்கணும், அது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நிறையா வேண்டுதல். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுனாலும் சரி, ஒரு குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துறதுனாலும் சரி, ஒரு தாய் மாமனா, அண்ணனா, ஒரு பாசமுள்ள மகனா, இந்த மாதிரி நிறையா மக்கள் வந்து vijayakanth சாரோட சமாதியில் வந்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நிறையா விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதெல்லாம் விட இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் வந்து கேப்டன் பிரபாகரன் அந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது அதாவது வந்து சரத்குமாருக்கு ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அந்த சரத்குமாருக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம கேப்டன் வரவே மாட்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வருவார், என்ட்ரி ஆவார். எந்த ஒரு ஹீரோவும் தனக்கு முன்னாடி ஒரு ஹீரோ வந்து ஃபைட் பண்ணி ஒரு நல்ல பேர் வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனால் நம்ம கேப்டன் சொன்னாராம், எனக்கு வந்து சீன் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரத்குமார் அவர் வந்து வளர்ந்து இருக்கக்கூடிய ஹீரோ, அவருக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சீன் வைக்கணுமோ நான் இன்டர்வலுக்கு கூட வந்துக்கிறேன், அவருக்கு வந்து நல்ல சீனாக வைங்க, 4 சீனு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்லியிருக்காரு. அது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே vijayakanth sir ஒரு பெரிய மனசு படைச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது.
அந்த மாதிரி ஒரு சூப்பரான கேரக்டர். அதுக்கு மேலே சரத்குமாரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், அதை வந்து ஒரு பெரிய படம், அந்த படத்தில் வந்து என்னால் நடிக்க முடியல, எனக்கு கால்ஷீட் இல்லை, அதனால் சரத்குமார் இந்த படத்துக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள், எனக்கு பதிலாக அவர் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி கடன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன படம்னு இப்போ சொன்னோன்னா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. அந்த படத்தினுடைய பேர் தான் சூரியவம்சம். உண்மையிலே சூரியவம்சம் படத்தில் வந்து vijayakanth sir நடிக்கக்கூடிய கேரக்டரில் வந்து சரத்குமார் நடித்து அவர் பெரிய பெரும் புகழ் பெற்றார். அந்த படத்துலையும் vijayakanth sir நடிச்சிருந்தாருன்னா உண்மையிலே அந்த படம் வேற லெவல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வானத்தை போல படத்தை நடித்து உண்மையிலே வானத்தை போல வளர்ந்துட்டார் அவர். இருந்தாலும் சூரியவம்சம் படத்துலையும் அவரே நடிச்சிருந்தாருன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். சரத்குமார் நடிச்சதுனால உண்மையிலே சரத்குமாருக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் கிடைச்சிது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. vijayakanth sir அந்த மாதிரி ஒரு நல்ல மனப்பான்மை படைத்தவர். அவருடைய லைஃப்பில் வந்து நிறைய பேர்த்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்காரு. கெட்டது வந்து அவருக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், பட் இருந்தாலும் அவர் அதெல்லாம் மறந்து நல்லது மட்டுமே செஞ்ச ஒரு நல்ல மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன். அதனால தான் அவர் நடித்த படங்களை நான் தொடர்ந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். 120வது படமான காந்தி பிறந்தமன் படத்தை வந்து இப்போ நான் ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கேன். இன்னும் வரக்கூடிய மீதி இருக்கிற படங்களை அந்த 37 படம் நினைக்கிறேன், மொத்தம் அது 157 படம் நினைக்கிறேன், எல்லாத்தையும் நான் ரிவ்யூ பண்ணி போடுறேன். ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் என்ன எப்போ vijayakanth sir படம் பார்க்கணும், ரிவ்யூ பார்க்கணும்னு நினச்சிங்களாலும் உடனே என்னோட பேஜில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினோட ரிவ்யூ கண்டிப்பாக இருக்கும். இனிக்கும் இளமையிலிருந்து அவர் நடித்த கடைசி படம் வரலும் நான் ரிவ்யூ பண்ணி போடுறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.